Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு morning routine vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம வந்து நம்ம வீடு சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு இல்லையா? நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அக்கா இது வாடகை வீடா, இல்லை உங்களுடைய சொந்த வீடா, ஏற்கனவே நீங்கள் இருந்த வீடு வாடகை வீடா அப்படியெல்லாம் சொல்லி கமெண்ட்ஸு தினமுமே வீடியோஸ் பார்த்துட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ நான் வீடியோஸில் காட்டிகிட்டு இருக்குது என்னுடைய சொந்த வீடு. நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்த வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோட்ரஸ் வீடு, அங்கே போய் இருந்தோம். இப்போ மறுபடியும் நம்மளுடைய வீட்டுக்கே நம்ம வந்தாச்சு. இனி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காதிங்க. தினமுமே நான் வந்து இது என் சொந்த வீடு, இது என் சொந்த வீடுன்னு சொல்கிற மாதிரியே இருக்குது. வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். அதில் நீங்கள் கேட்குற எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்லியிருப்பேன். அதனால் வந்து கேட்ட கேள்விகளே திருப்ப திருப்ப கேட்காதீங்க, என்ன ஓகேவா? சாரி, இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா என்னடா இந்த அக்கா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து கேட்ட கேள்விகளே வர்றதுனால தான் கொஞ்சம் நான் அதை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். இது நம்மளுடைய சொந்த வீடு. இந்த வீட்டில் இருந்து தான் உங்களுக்கு தினமுமே வந்து நான் ஃபுல் வீடியோஸு, நீங்கள் கேட்குற அத்தனை வீடியோஸ், பூஜா வீடியோஸ், vlog, samayal எல்லாமே இந்த வீட்டில் இருந்து தான் நான் வந்து வீடியோ கொடுப்பேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். எப்போதும் போலே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்னிங் வந்து 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து வாசல் கதவு திறக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மணி 4:30. ஓகே, அதிலேருந்து என்னுடைய வேலைகளெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம புது வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து நம்ம கோலம் போடலை, வீடியோஸ் கோலம் போட்டேன். ஆனால் என்ன அப்படின்னா நான் வந்து வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்கல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலேருந்தே வந்து அப்படியே ரொட்டீன் vlog-ஆக நம்ம செய்கிற வேலைகள் எப்போதுமே நான் வீடியோ கொடுப்பேன் இல்லையா, அதே மாதிரியே கொடுத்துடலாம் அப்படின்னு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு அட்சய திருதியை, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலேருந்தே வீடெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீனிங் பண்ணிகிட்டே இருக்கேன். நாளைக்கு ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து பூஜை வீடியோஸ் எல்லாமே நாளைக்கு நம்மளுடைய சேனலில் நான் கொடுப்பேன். இப்போ ஃபுல்லாக வந்து வாசல்லாம் எல்லாம் கூட்டி விட்டுறலாம். இப்போ வாசல்லாம் வந்து கூட்டி முடிச்சுட்டு நேற்று போட்ட கோலமெல்லாம் வந்து இருந்தது, அதெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அப்படியே வந்து தண்ணி தெளித்து விட்டுறலாம். நம்ம முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரீட் லைட் இருக்கிறதுனால வெளியில் வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போர்ட்டிகோலாம் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும். அதனால் வந்து வீட்டுக்கு முன்னாடியே ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெளிச்சம் இருக்கும். கோலம் போடுறதுக்கெலாம் நல்ல வெளிச்சம் இருக்கும். போர்ட்டிகோ நம்ம வீட்டுக்குள்ளே தான் வந்து இருட்டாக இருக்கும். அதனால் அந்த வெளிச்சத்துலேயே அப்படியே வந்து கோலமும் போட்டுக்கலாம்.
சிம்பிளான ஒரு கோலம் தான் போட்டேன். ஏன் அப்படின்னா 6:30 மணிக்கெல்லாம் வந்து தம்பி வேலைக்கு போயிடுவான். அதனால் அவனுக்கு வந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி மொதல் வந்து அவன் வந்து அங்கேயே தங்கி வேலை செஞ்சிட்டு இருந்தான். இப்போ வந்து வேறு பக்கம் மாற்றியாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் இருந்தே தான் அவன் வந்து போகிறான். அதனால் வந்து சாப்பாடெலாம் அவனுக்கு 6:30 மணிக்கு நான் கொடுத்து ஆகணும். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம பொறுமையாக முதல்லாம் வந்து கோலம் போட்டு உங்களுக்கு வீடியோஸ் கொடுப்பேன் இல்லையா, அது மாதிரி வந்து உட்காந்து பொறுமையெல்லாம் கோலம் போட முடியறதில்ல. டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு கோலம் மங்களகரமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பூஜை வேலையை முடிச்சுட்டு அப்புறம் நான் போய் சமையல் பண்ண ஆரம்பிக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு அதில் வந்து சுற்றி வந்து ஒரு பார்ட்ரு மாதிரி போட்டு விட்டுட்டு அதில் வந்து அந்த கோலத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வயலட் கலர் வச்சு அப்படியே வந்து பார்டராக போட்டு விட்டேன். இப்போ சிம்பிளான ஒரு கோலம் போட்டு முடிச்சு வச்சு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சு நான் வந்து வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ அந்த ஒரு 2 வாரமாக வந்து என்னால் கொடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா வீடு வந்து ஷிஃப்ட் ஆகி வந்தனால பொருளெல்லாம் அப்படி அப்படியே வீடு ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி ஹாலெல்லாம் வந்து அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் ஷார்ட்ஸாக கொடுத்தேன். ஃபுல் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வந்து ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறது நம்ம எப்போதுமே பூஜை அறையில் தான் ஏற்றுவோம் இல்லையா. பூஜை அறையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அந்த பால் காய்ச்சுற அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுவாமி சிலைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அன்னைக்கு வந்து தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் பால் காய்ச்சுற அன்னைக்குன்னு. அதுக்கப்புறம் எல்லாம் காலி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பூஜை திங்ஸு அந்த பூஜா பொருட்கள் எல்லாமே வந்து பூஜை ரூமுக்குள்ளே தான் அப்படியே வந்து உள்ளே அப்படியே அடைச்சி வச்சுருக்கேன். இன்னும் ஃபோட்டோஸ் எல்லாம் எதுவுமே மாட்டலை. அப்படி அப்படியே எல்லாம் எடுத்து எடுத்து பூஜை ரூமு ஃபுல்லாக ஒரே திங்ஸாக தான் இருக்குது. இன்றைக்கி அதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா நாளைக்கு அட்சய திருதியினால் மகாலட்சுமிக்கு நாளைக்கு வந்து பூஜை பண்ணணும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்சய திருதியை மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அந்த வெள்ளிக்கிழமை நாளில் வருது. அப்படிங்கிறப்போ இன்னுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம எப்போதுமே வெள்ளிக்கிழமை ரொம்ப வீடை வந்து அப்படியே தெய்வகடாட்சமாக வச்சுருப்போம். நாளைக்கு ரொம்பவுமே உகந்த நாள் இல்லையா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வந்து பூஜைகள் செய்யணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ரொம்ப வந்து நிறைவான ஒரு பூஜை வீடியோஸாக உங்களுக்கு நாளைக்கு நான் கொடுக்குறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். செஞ்சிட்டே இருக்க வேலை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஷிஃப்டாகி வர்றது எவ்வளோ ஒரு கஷ்டம் இல்லையா? எது எந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குதுன்னு தெரியல. முக்கால்வாசி பாக்ஸுக்குள்ளெல்லாம் நேம் எழுதி வச்சுட்டேன். இந்த உருளியெல்லாம் வந்து கல்லுருளியெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் எதில் எடுத்து வச்சாங்கன்னே தெரியல. பூஜை பொருளெல்லாம் நேற்று செக் பண்ணிவிட்டு அதுலேயும் காணோம். இனி எதுக்குள்ளேயாவது ஒரு பாக்ஸில் இருக்கும். இன்றைக்கி வந்து கல்லுருளி வச்சு அலங்காரமெல்லாம் செய்யலை.
நாளைக்கு அதை தேடி எடுத்துருவேன். இன்றைக்கி எடுத்துருவேன். எடுத்து முடிச்சுட்டு நாளையிலேருந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை இன்னுமே நம்மளுடைய வாசல்படி இன்னும் ரொம்ப அப்படியே மகாலட்சுமியே வந்து குடியிருக்கிற மாதிரி நாளைக்கு ஃபுல் வீடியோஸ் நம்மளுடைய வாசலில் வந்து நாளைக்கு நான் வந்து வீடியோஸ் தான். இப்போ நான் வந்து அன்றைக்கி பால் காய்ச்சுற அன்னைக்குன்னு பூசின மஞ்சள் குங்குமம் எல்லாமே அப்படியே இருந்தது.
கொடுக்குறேன்.
அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக வர வச்சதில் இந்த பூசின மஞ்சள் வாசல் படியில் இருந்ததெல்லாம் போயிடுச்சு. அதனால் சரி முதல் முதல்ல இன்றைக்கி வந்து routine vlog எடுக்கிறோம், கொஞ்சம் இன்னுமே மங்களகரமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு சைடும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு விட்டுட்டேன். அதே போல் வாசல் படியிலையும் அழகாக வந்து கோலம் போட்டு விட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா இந்த மேட் இருக்குது இல்லையா, முன்னாடி வாசலில் போட்டிருக்கல இந்த எல்லோ ரெட் கலர் மேட்டு, இது எப்போதுமே உங்கள் வீட்டில் ரொம்ப அழகாக பளிச்சுன்னு இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, அழுக்கே இல்லாமல் எப்படிக்கா வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நான் கை வலிக்க வந்து துவைச்சிட்ருக்கேன், என்னால் மேட்டு வந்து துவைக்கவே முடியலக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்கக்கான்னு கேட்குறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, தயவுசெய்து இந்த வீடியோ அவங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இல்லை வீடியோவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அந்த சிஸ்டருக்கு வந்து நான் வீடியோவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மேட்டு நம்ம வீட்டில் போடுற எல்லா மேட்டுகளையுமே ஒரு 2-3 டைம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து அதில் அந்த வாஷ் பண்ணுற தண்ணியிலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லிக்விட் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அதில் பாதி அழுக்கு எல்லாமே வந்து அந்த தண்ணியில் போயிடும். அந்த தூசி மண் எல்லாமே நம்ம அலசக்கூடிய தண்ணியில் போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டுருங்க. நான் பெரும்பாலும் மேட்டுகளை அது மாதிரி தான் துவைப்பேன். வாஷிங் மிஷினில் போட்டு நார்மலாக நம்ம துணி துவைக்கிற மோடில் வச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். வாஷிங் மிஷினுக்குள்ளேயும் எந்த ஒரு டஸ்ட்டோ மண்ணோ போய் படியாது. ஏன்னா 2 டைம் 3 டைம் அலசிடுவோம் இல்லையா, மண் எல்லாமே நம்ம அலசக்கூடிய தண்ணியிலேயே போயிடும். அழுக்கு மட்டும்தான் அது துவைக்கும். பளிச்சுன்னு ஆயிரும், நீட்டாக புழிஞ்சு கொடுத்துரும். டக்குன்னு வந்து மேட்டு காஞ்சிரும். அடுத்த நாள் நம்ம வாசல்லையோ நம்ம வீட்டுக்குள்ளே போடுறப்போ எப்போதும் போல் வந்து மேட்டு வந்து புதுசாக இருக்கும். இதுதான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே நல்லா வாசல் படியில் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த தும்பிக்கை தூக்குற மாதிரி யானை வாங்கி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த யானை இதை பார்த்துருப்பீங்க. அதே யானை தான் இன்றைக்கி நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சுட்டேன். எப்போதும் தீபம் ஏற்றக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் ஏற்றக்கூடிய அதே தீபத்தை இன்றைக்கும் நான் வந்து 2 வாசல் படியிலையும் அழகாக ஏற்றிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மன நிறைவாகவே இருந்தது. ஏன் அப்படின்னா அன்றைக்கி பால் காய்ச்சினதுலேருந்து பூஜை அறையில் அந்த சுவாமிக்கு முன்னாடி தீபம் ஏற்றிடுவேன். ஆனால் வாசல் படியிலெல்லாம் ஏற்றுறதில்ல.
எதையோ மிஸ் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து அதை செய்யும்போது ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நம்ம வீட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி போட்டிக்கோலில் வச்சுருக்கேன் இல்லையா முல்லைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி, அதுலேயும் வந்து நிறைய பூக்கள் இன்றைக்கி பூத்திருந்தது. நல்ல ஒரு மனம். கதவை திறந்துட்டு காலையில் வெளியில் போகையிலே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு மனங்க. அந்த மல்லிகைப்பூ முல்லைப்பூ அப்படியே விரிஞ்சது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசம் வெளியில் போகும்போது. அதனால தான் வந்து சொல்லுவாங்க, வாசல் படிக்க முன்னாடி நிலைவாசல்கிட்ட மல்லிகைப்பூ செடி வச்சு வளர்க்கணும், அந்த வாசமே பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சத்தை நிறுத்தி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்த மலர் வந்து மல்லிகைப்பூ மலர், மல்லிகைப்பூ தான். அதனால தான் வாசலுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. நான் அப்படி தான் வளர்த்துட்ருக்கேன். அந்த உணர்வை நான் இன்றைக்கி வந்து உணர்ந்தேன். நிறைய பூத்திருந்ததுனால அவ்வளோ ஒரு மனம் இருந்தது நிலைவாசலுக்கு முன்னாடி. இப்போது வாசலில் வந்து ரெண்டு பக்கம் நிலைவாசலில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டேன். அதே போல் ஹாலில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விநாயகருங்க. அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கார் நம்ம வீட்டில். அவ்வளோ ஒரு அழகு, அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகு. இதையுமே வந்து நிறைய சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா இந்த விநாயகர் எங்கே வாங்குனீங்க, டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து நான் கோயம்புத்தூரில் ப்ரூஃபீல்டு மாலில் ஹோம் சென்டர் இருக்குதெல்லாம் அங்கே தான் வாங்கினேன். அங்கே இது மாதிரி விநாயகர் நிறைய இருக்காங்க. இதை விடவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன் டிசைனாகவும் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு போய் பார்த்தோன்னே வந்து பிடிச்சது அந்த முக அமைப்பாக இருக்கட்டும், ஒரு தெய்வகடாட்சம் அந்த முகத்தில் அவ்வளோ ஒரு அழகு, அது அம்சமாக இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது. இது வந்து ஒரு ஸ்டோனால் செஞ்ச ஒரு விநாயகர், மார்பிள்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டோனில் வந்து செஞ்ச ஒரு விநாயகர் தான். ரொம்ப அழகாக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறப்போ பார்க்குறப்ப ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இப்படியெல்லாம் இந்த விநாயகர் பெருமானை நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி இப்படி வைக்கணும் அப்படின்னு சில சில கற்பனைகள்லாம் நம்மளுக்கு ஓடிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம எங்கே தான் போய் கோட்ரஸ் வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நம்ம சொந்த வீட்டில் போயிட்டு இது மாதிரி இந்த இடத்துல இது மாதிரி வைக்கணும், இது மாதிரி வச்சு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கற்பனையெல்லாம் ஓடிட்டே இருந்தது. அது இப்போ தான் நிறைவேறி இருக்குது. அதே மாதிரி நான் என்னென்னலாம் நினச்சேனோ அதே மாதிரி நான் வந்து அப்படியே வீட்டை அப்படியே மாற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஒவ்வொரு வேலைகள் செய்யும்போது அதை நாம் பார்த்து ரசிக்கிறப்போ அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிலைவாசலில் போட்டிருக்கக்கூடிய தோரணத்தை பற்றியும் கேட்டீங்க. அக்கா ரொம்ப அழகாக இருக்குது இந்த தோரணம், எங்கக்கா வாங்குனீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் முந்தா நாளே ஒரு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதில் வந்து இந்த தோரணம் நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிற அந்த லிங்க்கையும் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள். இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட லிங்க் வந்து இந்த வீடியோலையும் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து யானையில் வந்து விநாயகர் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன் இல்லையா, இதையுமே பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுக்கா, இது மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லைக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப அழகாக இருக்குக்கா, இதையும் நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதெல்லாம் ஒரு 100 ரூபா 150 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே உள்ள ஒரு ஸ்டிக்கர் தான். ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மாதிரி பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. இது மாதிரி ஸ்டிக்கர் நானும் பார்த்ததில்ல. விநாயகர் தனியாக இருக்கிற மாதிரி, தாமரைப்புள்ள இருக்கிற மாதிரி இப்படி தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி யானை மேலே உட்காந்து வர்றது மாதிரி நம்ம பார்க்கல. அதுவும் அந்த யானை வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி தும்பிக்கையை தூக்குனது மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனே நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்த உடனே நான் உடனே வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஒட்டிட்டேன். அந்த இடத்துல, இந்த இடத்துல தான் ஒட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வாசலுக்கு முன்னாடியே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. இதை நான் வந்து மீஷோவில் வாங்கினேன். இதோட லிங்க்கும் நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்ல சாம்பிராணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போர்ட்டிகோல்லேருந்து நிலைவாசல் ஃபுல்லாக வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா காட்டி விட்டாச்சு. அதே போல் என்னோடய கதவில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கும் காட்டி விட்டுட்டேன். வீட்டுக்குள்ளே பார்த்தது மாதிரி ஒரு லட்சுமி தாயாருடைய ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருப்பேன். அது வந்து அது பல வருஷம் ஆச்சு அதெல்லாம் ஒட்டி. அப்படியே வந்து கலசத்தில் வந்து லட்சுமி தாயார் அப்படியே அவதரித்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். அந்த லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோக்கும் அப்படியே ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு அப்படியே விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வச்சாச்சு. இந்த விநாயகர் வந்து யார் யாருக்கு பிடிக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி வீடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் போல் இருந்ததுங்க. காலையில் ரொம்ப மனநிறைவாகவும் இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, ஒரு 2 வாரம் ஆச்சு நம்ம இது மாதிரி வீடியோஸ் எடுத்து இது மாதிரி உங்களுக்கு நான் வந்து வீடியோ கொடுக்கறதுக்கு லேட் ஆகிட்டே இருந்தது. சரி, இன்னையிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு அட்சய திருதியை, வெள்ளிக்கிழமையும் வேறு. நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போதும் செய்கிற வேலைகள், பூஜைகள் இதுதான் நான் வந்து நாளைக்கும் செய்வேன். இன்னொன்று அட்சய திருதிங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக பூஜையெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதனால் நாளைக்கு அந்த வீடியோஸ் எடுக்கலாம். அதனால் முன்னாடி வந்து இன்றைக்கே வந்து ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வீடியோஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. வீடு ரொம்ப மங்களங்கள் அப்படியே நிறைஞ்சிருந்தது மாதிரி இருந்தது. அதுவும் இந்த செடிகள்லாம் வீட்டுக்கு முன்னாடி வச்சு அது பூத்து அப்படியே நிற்கும்போது பார்க்குறக்கே நல்ல ஒரு வைப்ஸ் அப்படியே வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோ நல்லா இருக்குது. வெளியில் ஒரு போர்ட்டிக்கோல ஒரு சேரை போட்டுட்டு உட்கார்ந்தா கூட அது என்னமோ நம்ம மைண்டை ஏதோ ஒன்று மேஜிக் பண்ணுற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அப்படியே அமைதிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ அப்படியே பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா samayal பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்குது. அதனால் வேக வேகமாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீரை இருந்தது, சிறுகீரை, அது போட கொஞ்சம் சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு சொல்லுவோம்ல, அது போட்டுட்டு அப்படியே நம்ம எப்போதும் கீரை அப்படியே கடைசல் மாதிரி செய்வோம்ல, அது மாதிரியே வந்து எல்லாம் வெட்டி போட்டு அப்படியே குக்கர்லேயே வேக வச்சுட்டேன். அதுபோல் நான் வந்து நேற்று கொடுத்த அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பார்த்துட்டு, அக்கா அந்த வீடியோக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம், சீக்கிரம் வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனெல்லாம் இன்னும் வந்து ஜன்னலுக்கெல்லாம் போடலை. அதெல்லாம் நாங்கள் வரும்போதே எல்லாம் கலட்டி கலட்டி அங்கங்கே அப்படி அப்படியே வச்சாச்சு. ஏன்னா ஃபுல்லாக பெயிண்ட் ஒர்க்கெல்லாம் நடந்தது இல்லையா, அதனால் அப்படியே கழட்டி வச்சாச்சு. சரி கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஒரு ஹால் டூர் மாதிரி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்ச அந்த சின்ன சின்ன டெக்கரேஷன் அழகாக ஹாலில் நான் என்னென்னலாம் பண்ணணும் அதெல்லாமே அப்படியே வந்து ஃபுல் வீடியோஸாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஓரளவுக்கு நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேன். ஏன்னா தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் செய்ய முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெயில் வந்துடுறதுனால நின்று செய்ய முடியல. ஏன்னா பயங்கரமாக வந்து வேர்க்க ஆரம்பிக்குது. ஹீட் அப்படியே வீடு ஃபுல்லாமே ஹீட் ஆகுற மாதிரி இருக்குது. அதனால் காலையில் அந்த 11, 11:30 வரைக்கும் ஃபுல் வேலைகள் செய்வேன், ஸ்பீடாக வேலைகள் செய்வேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து 5:30க்கு மேலே என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறேன். இப்படி தான் அந்த வீடு காலி பண்ணி வந்ததுலேருந்தே அப்படியே தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தகுந்த மாதிரி எனக்கு எப்படியெல்லாம் நான் செட் பண்ணணும்னு நான் நினச்சிருந்தேனோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு அட்சய திருதி அன்னைக்குன்னு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செய்யுங்க. இதை நான் வந்து வீடியோஸில் நேற்று சொல்கிறதுக்கு விட்டுட்டேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதை மறந்துடாதீங்க. எல்லார் வீட்லேயுமே அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வச்சுருப்பீங்க, இல்லை ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அட்சயம் அப்படின்னாவே வந்து அன்னபூர்ணி தாயார் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க இல்லையா? அதனால் வந்து உலகத்துக்கே வந்து உணவு கொடுக்குறவங்க, வயிறார வந்து எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாக கொடுக்குறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி அம்மாள். அதனால் அவங்களுக்கும் நாளைக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செஞ்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் ஏற்றுங்க. ஏதாவது பால் பாயாசம், நல்ல ஒரு ஸ்வீட்டான ஒரு பொருள் வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு இதெல்லாம் நாளைக்கு வாங்குங்க. நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை நேற்றே நான் வந்து ஃபுல் பதிவாக கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு, வாழைக்காய் பொரியல், சாதம் இதுதான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி காஃபி குடிக்கிற கூட நேரம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம 6:30 மணிக்கு அவ பையனுக்கு கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி வேக வேகமாக வந்து வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். எப்போதுமே காஃபியோ டீயோ இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நிம்மதியாக உட்காந்து ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து குடிக்கணும் தான் எனக்கு தோணும். ஏன்னா அரிபரியாக குடிச்சிட்டு வேக வேகமாக ஓடி வேலை செய்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைகளெல்லாம் முடித்து அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொறுமையாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையலை தான் வேக வேகமாக முடித்தேன். சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி காக்கா குருவிகளுக்கெல்லாம் கார்டனுக்குள்ளே வந்து அரிசி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருந்தாங்க. யார் அப்படின்னா மயில். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நின்றுட்டுருக்குறாங்க அப்படின்னு. நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல இது இங்கெல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பொரியெல்லாம் வந்து வாங்கி டப்பாவில் கொட்டி வச்சுருப்பேன் காக்கா குருவிகளுக்காக வைக்கிறதுக்காக. இப்போ அதையே பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிட்டு மயிலை கூப்பிட்டேன். கூப்பிட்டு அப்படியே வந்து அந்த அரிசி பொரி மிச்சர் இதெல்லாம் கலந்துருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே வந்து தூவி விட்டேன். சரி வந்து சாப்பிடட்டும் அப்படியே பழக்கப்படுத்திடலாம் அப்படின்ட்டு அது அப்படியே வந்து ரெண்டும் கொஞ்சிக்கிட்டே இருக்குது. ரெண்டு மயில் பார்த்தீங்க அப்படின்னா வாய் மேலே வாய் வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதை பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது காலையில். அப்புறம் நேற்று நம்ம வந்து அல்லிப்பூ செடியெல்லாம் வந்து ரெடி பண்ணல, அதெல்லாம் அப்படியே வந்து உயிர் பிடிச்சி நல்லா அழகாக வந்துட்டுருக்குது. அதை பார்க்குறப்போ ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் நேற்று தான் தண்ணி ஃபுல்லாக நான் வந்து காக்கா குருவிக்கு ஊற்றி வச்சுருந்தேன். அது முக்கால்வாசி தினமுமே குடிச்சிருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்குமே அதில் வந்து நிறைய தண்ணிகள் ஊற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் 4 மணியிலேருந்து நான் செய்த வேலைகளை வந்து விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.